மங்களபுரி ஜமீன்தார் ராஜ்மோகன் அவர்களே வருக வருக.
புயலே வருக, தென்றலே வருக, மழையே வருக, வெயிலே வருக.
என்னடா வரவேற்பா வானிலை அறிக்கையா? ஜமீன்தார் ஐயா உட்காருங்க.
என்ன மாமா அது, ஊருக்கெல்லாம் நான் ஜமீன்தாரா இருக்கலாம், உங்களுக்குமா நான் ஜமீன்தார்?
என்ன மாப்பிள்ள அப்படி சொல்லிட்டீங்க? நீங்க என்ன சாதாரண மனுஷனா? 50 லட்சம் ரூபாய்க்கு அதிபதி. அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கு தொக்கு யாருமே இல்ல. அவ்வளவு சொத்து உங்களுக்கு தான். நான் என்னதான் தாய் மாமனா இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கறேன்னா அது தெய்வத்துக்கே பொறுக்காது.
உண்மையை அப்படி போட்டு
மாமா, என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
மாப்பிள்ள, நீங்க முதல்ல தீர்த்தம் சாப்பிடுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
வேண்டாம் மாமா, இப்ப வேண்டாம்.
Correct correct. இத சாப்பிட்டா நிதானம் தவறி போயிடும், அப்புறம் கையெழுத்து போட முடியாது இல்லையா? கையெழுத்து போடுங்க.
எதுக்கு?
என்ன மாப்பிள்ள நீங்க குழந்தை மாதிரி எதுக்கு கையெழுத்து போடணும்னு சொல்றீங்க? எஸ்டேட்ல ஒரு பகுதியை விக்கிறதுக்கு கையில இருந்த காசு தான் கிண்டிக்கும் திண்டிக்குமே சரியா போயிடுச்சு. அதனாலதான் அந்த பத்திரத்துல ஒரு கையெழுத்து போடுங்கன்னு சொல்றேன். இந்தாங்க போடுங்க.
நீங்க போட சொன்ன இடத்துல எல்லாம் நான் கையெழுத்து போட முடியாது.
போட மாட்டீங்க மாப்பிள்ள?
போட மாட்டேன்.
போட மாட்டேன்.
வேண்டாம் மாமா, வேண்டாம், நான் கையெழுத்து போடுறேன்.
ராஜ்மோகன், உன் தலையெழுத்து என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நீ கையெழுத்து போட்டுத்தான் ஆகணும், புரியுதா? ஓ, ரொம்ப களைச்சு போயிட்டீங்க, போய் ரெஸ்ட் எடுத்துங்க. போட. சிறையிலிருந்து தப்பி வந்திருக்கும் ஆயுள் கைதி கந்தனை பிடிக்க போலீஸ் தீவிரம். பிடித்து கொடுப்போருக்கோ துப்பு கொடுப்போருக்கோ ரூபாய் 10,000 பரிசளிக்கப்படும். ஜெயில இருந்து தப்பிட்டியா?
ஜெயில இருந்து நேற்று ராத்திரியே தப்பி வந்துட்டேன். இங்கே ஜமீன்தார மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டு இருந்தீங்களே, அப்பத்தான் வந்தேன். உங்க சாகசத்தை ரொம்ப ரசிச்சேன்.
Who is this man? I don't know.
எங்க வந்த?
ஜமீன்தார் ராஜமோகன் அழைச்சிக்கிட்டு போக வந்தேன்.
ஓஹோ, எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அவர் வந்தாதான் அவரால கைவிடப்பட்டு பைத்தியமான கற்பகம் குணமாக முடியும். அதுக்காக.
<laughs> பைத்தியக்காரா, கற்பகத்துடைய பைத்திய தெளியக்கூடாது, அது தெளிய நீ முயற்சியும் பண்ணக்கூடாது. புரியுதா?
புரியுது. கற்பகம் குணமாயிட்டா உன்னோட ரகசியம் ஏதோ வெளியாயிடும்னு நீ பயப்படுறேங்கிறது புரியுது.
<laughs>
ஒரு விஷயத்தை நீயும் புரிஞ்சுக்கணும். நீயும் உன்னுடைய எடுபிடிகளும் என்னுடைய முயற்சியை தடுக்க முடியாது.
உன் முயற்சியை என்னால தடுக்கவும் முடியும், கெடுக்கவும் முடியும். ராஜமோகன் யார் தெரியுமா?
யாரு?
எந்த மாணிக்கத்தை கொலை செஞ்சதான் நிரபராதியான நீ தண்டிக்கப்பட்டிருக்கிறியோ, அதே மாணிக்கத்தை உண்மையிலேயே கொலை செஞ்சவன் அந்த ராஜமோகன் தான். ஏன் அதிர்ச்சி அடையிறே? புதிர் போடல, புரு போடதான் சொல்றேன். பார் போட்டோவே. கந்தன், பைத்தியத்தை தெளிய வைக்க முயற்சி பண்ணுன இந்த போட்டோ போலீஸ் கைக்கு போயிடும். ராஜ்மோகன் பரலோக சாம்ராஜ்யத்துக்கே போயிடுவான். அது மட்டுமல்ல, உன் தங்க கற்பகம் சாதாரண பைத்தியமா இருக்க மாட்டா. விதவ பைத்தியம் ஆயிடுவா. விதவ பைத்தியம், விதவ பைத்தியம். ஏ கந்தா, இன்னொரு ரகசியத்தையும் சொல்லட்டுமா? இந்த நிமிஷம் முதல் நீ ஏன் கைதி. அரசாங்கம் கொடுக்க போதே பரிசு 10,000, அதுக்கு சொந்தக்கார நான்.
கருணாகரா, பகல் கனவு பலிக்காது.
பகற்கனவு உனக்கு பலிக்காது, எனக்கு பலிக்குமே.
பல்லாந்து பல்லாந்து நடக்க போகுது. பயப்படாத, தைரியமாயிடுறா. அதான்.
ஏ முட்டங்களா, ஓட விட புடிங்கடா, இதை புடிங்க.
அதானே. There is a man. Come on, get him, get him. டேய், ஓடாதே. டேய், பலாந்து பலாந்து நடக்கும். டேய், ஓடாதே.
இங்க எல்லா ஆத்மாவும் சாப்பிட்டாச்சு, ஒரே ஒரு ஆத்மாவை தவிர. அந்த ஆத்மாவும் வந்து சாப்பிடலாம். டேபிளுக்கு அடியில ஒளிஞ்சிருக்கிற ஆத்மா வெளியே வரலாம். வாப்பா, வந்து உட்கார்.
நான்
தெரியும், நீ ஜன்னல் வழியா ஏறி குதிச்சத நான் பார்த்தேன்.
டாக்டர், நான் ஒரு
ஜெயில இருந்து தப்பி வந்த குற்றவாளி, பத்திரிகையில பார்த்தேன்.
அப்படி இருந்து நீங்க என்ன காட்டி கொடுக்கலையே
போட்டோவில் இருந்த உன் முகத்தை பார்த்தது முடிவு பண்ணிட்டேன், நீ ஒரு குற்றவாளியா இருக்க முடியாதுன்னு. முகம் அகத்தை காட்டும் கண்ணாடின்னு நீ கேள்விப்பட்டது இல்லையா?
டாக்டர். நான் ஜெயில இருந்து தப்பி வந்தது கூட எனக்காக இல்லை.
விளக்கத்தை பிறகு விவரமா சொல்லலாம்ப்பா. இப்ப நீ களைச்சு போய் வந்திருக்கிற, உட்காரு உட்காரப்பா. இந்தா சாப்பிடப்பா, சாப்பிடு.
ஐயோ, இந்த சோப்பா ஆடுது, சீக்கிரம் வந்து புடிங்க. அப்படியே அப்படியே அப்படியே.
எப்படி மேன் இது உடும்பு?
உடும்பு இல்ல, உடம்பு. நல்லா ஜீரால ஒரு நல்ல ஆலாக்கடை மிட்டாய் மாதிரி ஜோரா இருக்குது.
என்ன மேன் சொல்லுது?
டாலி, நீ பப்பாளி பழம் மாதிரி நல்ல தல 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 தக தகன்னு இருக்கிற பறிச்சு துண்ணலாம் போல இருக்குது.
இஜ்மாவா?
இஜிமாவாவா? அது என்ன கோதுமாவா மாதிரி? நிஜமாவா? நீ என் காலை தொட்ட உடனே ஒரு ஷாக், உடனே ஏதோ ஒரு மயக்கம், அதுக்கப்புறம் கட்டி அணைத்தல், அதுக்கப்புறம் சிரித்தல்.
நான் அவ்வ அழுக்கா?
அழுக்கு இல்ல, அழகு.
உன் பேச்சு நான் ரொம்ப லைக் பண்றேன்.
நிஜுமாவா?
அறிவு கிட்டவனே, அறிவு இருக்குதா உனக்கு? என்னுடைய மேட்டர் எவ்வளவு ஃபுல் ஸ்விங்ல போயிட்டு இருந்தது, கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாம போன் பண்றீ நீ. என்னுடைய பொசிஷன்ல நீ இருந்தா உனக்கு தெரியும். யாரா உடையா நீ?
டாக்டர் நாயகம் பேசுறேன்.
சார் வந்து இங்க நர்ஸ் கம்பவுண்டர் வந்து ஒரே கலாட்டா சார். இது வந்து பேமெண்ட் லிஸ்ட் போட்டுருந்தா சார். என்ன மன்னிச்சிருங்க சார். சார் பிளீஸ், இந்த விஷயத்தை நீங்க டாக்டர் கிட்ட சொல்லாதீங்க. எவ்வளவு போய் என்ன மன்னிச்சிடுங்க. ஐயோ, உங்களை மடையா நான் தெரியாம கேட்டேன், என்ன மன்னிச்சிருக்கோம். சொல்லுங்க சார், என்ன விஷயம் சார்? ஓ சரிங்க, ஓகே ஓகே, சரி. 3 பேரா? அனுப்புங்க அனுப்புங்க. நமஸ்காரம், குட் மார்னிங், வணக்கம்.
யார் மேன் இப்போ போன் பண்ணுதோ?
ஒண்ணு இல்ல, நம்ம டாக்டருடைய ஃப்ரெண்டு டாக்டர் நாயகம் அவருடைய மருத்துவமனையில இருந்து போன் பண்ணார். அவரால வைத்தியம் பார்க்க முடியாத 3 பைத்தியங்களை நம்ம கிட்ட அனுப்புறாராம். ஒன்னு லூசு, ஒன்னு கிராக்கு, ஒன்னு பைத்தியம்.
லூசு, கிராக்கு, பைத்தியம், இது மூணு ஒரே கேட்டகரி தானே மேன்?
அது கேட்டகரியோ ரேட்டகரியோ எனக்கு தான் தெரியும். உன் மேல நான் பைத்தியம் முடிச்சாலே மறுபடியும் தொல்லை வந்துட்டானுங்க. காதல கலக்கிறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா பாவிங்களா? வந்து தொலைங்க.
யார் மேன் இதெல்லாம்?
டாக்டர் நாயகம் போன்ல சொல்லல, 3 பேர் அதுங்க தான் இதுங்க.
எங்க ஓட ஒளிந்தாலும் எங்க கிட்ட இருந்து தப்ப முடியாது.
சிரிப்ப பாத்தியா? இதுதான் லூஸ்,
கையில கிடைச்சான் கையை அப்படியே முறிஞ்சிருவேன்.
இதுதான் கிராக்.
Bloody old man, give the locket on the face and the stomach.
எப்படி பேந்த பேந்த அந்த மாதிரியா முழிக்கிறான் பாரு, முத்தி போச்சு. இதுதான் பைத்தியம்.
ஏன் மேன் நிக்கிறேன்? போய் டாக்டர் கூப்பிடு.
முதல்ல இதுங்களெல்லாம் உள்ள அடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் டாக்டர் கூப்பிடணும்.
என்ன நான் காதுல ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்? இங்க ஒருத்தன் ஓடி வந்து ஒளிஞ்சானா?
யாரவன்?
யாரோ எங்களுக்கு வில்லன்.
அந்த மாதிரி யாரும் வரலையே.
மரியாதையா சொல்றேன், அவன் இருக்கிற இடத்த சொல்லல, பல்லாந்து பல்லாந்து நடக்கும்.
பலாந்து பலாந்துன்னா என்ன அர்த்தம்?
அது எனக்கே தெரியாது, ஆனா பல்லாந்து பல்லாந்து நடக்கும். மரியாதையை ஒளிஞ்சிருக்கிற இடத்த காட்டினா சரி. இல்ல
நீங்க தேடி வந்த ஆளுக்கு 2 காலு 2 கை 2 காது 2 கண்ணு, முகத்துல புருவம் கூட இருக்கும். நீங்க தேடி வந்த வில்லன் உள்ள இருக்கிறாயா?
உள்ளவா? ஒதுக்கோ. Come on, come on, come on, come on, come on.
come on, come on, come on, come on, Dolly, நான் டாக்டர் கிட்ட சொல்லிட்டு வரேன், நீ இங்கே இரு.
ஐயோ எனக்கு முடியாது.
என்ன சத்தம்? கதவை
கதவை.
யார் இவங்கெல்லாம்?
மூணு பைத்தியங்க சார்.
யார் சொன்னது? நாங்க பைத்தியம் இல்ல சார். ஒருத்த ஓடி வந்தா நாங்க திட்டிக்கு வந்தோம்.
உள்ள போகணும்னு பார்க்க வந்தோம்.
இந்த ஆள் எங்களை கூட்டிட்டான். கதவை பூட்டு இல்ல, கத்தியில திறந்து காட்டுவோம்.
ஏமே, இவங்களை போய் பைத்தியம்னு யார் சொன்னது?
உங்க ஃப்ரெண்டு டாக்டர் நாயகம் 3 பைத்தியங்களை அனுப்புறதா போன்ல சொன்னார். உடனே இவங்க வந்தாங்க. அவரு அனுப்பி வச்ச பைத்தியம் தான் இவங்க நினைச்சு ரூம்ல தள்ளி பூட்டிட்டு சார்.
உனக்கு மூளை இருக்கா? டாக்டர் நாயகா பைத்தியங்களை இப்படி தனியா தான் அனுப்பி வைப்பாரா? இந்த ஆளு தப்பு பண்ணிட்டாரு, மன்னிச்சுக்குங்க.
உன் மூஞ்சிக்கு விடுறேன் சார்.
இங்க யாருமே வரல, வேணும்னா நல்லா தேடி பாத்துக்கங்க.
உன் வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன? நாங்க சொன்னா நம்புறேன் சார்.
கனகசபை, நர்சிங் ஹோமுக்கு வர்றவங்க கிட்ட அடக்கமாவும் அமைதியாவும் நடந்துக்க பழக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்?
Yes sir.
இனிமே எங்க கிட்ட ஏதாவது வேலை கீழே வச்சுக்கின்னு
பல்லாந்து பல்லாந்து நடக்கும். ஆமா.
டாலி, என்ன பண்ற?
முக்கியமான விஷயம் டைப் பண்ணிக்கிறேன்.
அதை விட முக்கியமான வீசம் ஒண்ணு சொல்றேன், அதை மனசுல டைப் பண்ணிக்கோ.
என்னது?
இன்னைக்கு சாயந்தரம் நீ நானும் மண்டபத்துல சந்திக்கிறோம்.
புல்லாங்குழல் வாசிக்கிற கிருஷ்ணா, மாமா அலை மேல இருக்கிற வெங்கடேசா, புலி மேல வந்த ஐயப்பா, என் புருஷனும் நானும் கடைசி வரைக்கும் ஒத்துமையா இருக்கணும். எனக்கு வாய் கொஞ்சம் திக்குதேன்னு அவர் என் மேல ரொம்ப வெறுப்பா இருக்காரு. நீங்கெல்லாம் சேர்ந்துதான் அதை சரிப்படுத்தணும். எனக்கு மட்டும் நல்லா பேச வந்துருச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு யாருக்கிட்டையுமே பேசாம மௌன விரதம் இருக்கேன்.
பேஷ்.
அத்தா வந்துட்டீங்களா?
என்ன சொன்ன? மௌன விரதமா?
வேண்டுதல.
என்னடி வேண்டுதல? ஏற்கனவே திக்கல் பேச்சு நல்லா வந்ததுக்கு அப்புறம் மௌன விரதம் இருந்து என் உயிரை எடுக்க போறியா? அப்படிதான் முதல் முதல் பொண்ணை பார்க்க வந்தப்போ புரட்டாசி மாசங்க என் பொண்ணு பேசாதுன்னு உன்னை என் தலையில கட்டி உயிரை வாங்கிட்டான் உங்க அப்ப. சண்டாள அவன் நல்லா இருப்பானா?
ஐயோ அப்பா அவன் அவன் பேசாதீங்க. உங்களுக்கு ஆமா
ஆமா ஆமா, பெரிய கவர்னர் உங்க அப்பன், அவருக்கு நான் மரியாதை கொடுக்கணும். கல்யாணம் ஆன முதல் ராத்திரி கதவை திறந்து அத்தான் இந்தாங்க பாலுன்னு கொடுப்பேன்னு நினைச்சேன். பாப்பா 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 இல்லன்னு. சரி, முதல் முதல் புருஷனை பாக்குறான், வெக்கத்துல திக்குதுன்னு நினைச்சேன். 1 1.5 இருக்கும். அப்பதான் பேச ஆரம்பிச்சேன். தெரிஞ்சு போச்சே, பர்மனன்ட் திக்கல்னு தொட்டு தாலி கட்டிட்டு என்ன பண்றது? தேன்மொழின்னு பேர் வச்ச உங்க அப்பா என் கைக்கு இப்ப கிடைச்சா ஒரு குடம் தேனை தலையில ஊத்தி கட்டரும்பை விட்டு கடிக்க வைப்பேன்.
ஏன் உங்களை அடிக்க விட்டா?
நீ கடிக்கிறது போதாதா, கட்டரும்பு வரவா? ஆமா, எனக்கு ஏதாவது மணி ஆர்டர் வந்ததா?
மணி ஆர்டரா? இல்லையே. யாருக்கிட்ட இருந்து?
எங்க மாமாவுக்கு அவசரமா லெட்டர் எழுதி பணம் அனுப்ப சொல்லியிருந்தேன். அந்த பணம் வந்தா என் டாலிக்கு நான் டாலர் செயின் செய்யணும்.
என்னது? டா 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 டாலியா? யாரது?
இது ஒண்ணு இல்ல, டாலி இல்ல, தாலி தாலி. உன் தாலிக்கு ஒரு டாலர் செய்யணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
போதும். இன்னைக்கு என்ன சமையல், என்ன குழம்பு?
கச்சை கருவாடு மொச்சக்கட்டையும் போட்டு கோ கோ கோ.
ஆமா, நீ கோ கோ கோன்னு கொன்ன கோல் வாசிக்கிறதுக்குள்ள மொச்ச கொட்டை முளைச்சிடும்.
குழம்பு
இப்பதான் முடிச்சியா? எல்லாம் எடுத்து வையே, நான் கிணத்தடிக்கு போய் கை கால் அலம்பிட்டு வரேன். சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆமா வந்துருங்க, பாப்பா அசிக்குது.
தேன்மொழி, தேன்மொழி,
என்னங்க கூப்பிட்டீங்களா?
கொஞ்சலான்னு தான். சரி, துணி பத்திர வாசனை வருது, அடுப்புல ஏதாவது போட்டுட்டியா?
இல்லையே, அடுப்பு அணைச்சி
ரொம்ப நேரம் ஆச்சா? ஐயோ, வேற எங்கேயாவது பத்துதான் பார்.
வேற எங்க? ஐயோ ஐயோ, என்னங்க என்னங்க?
ஆரம்பிச்சிட்டா. தண்ணியில தவளை தத்துற மாதிரி தமிழ்ல இவ தத்துறா. என்னடி?
அங்க அட்டை இல்ல, அட்டை.
ஆமா சட்டை. எந்த சட்டை?
தீபாவளிக்கு வாங்கினது.
பின்ன தீபத்துக்கா வாங்கினேன். என்னப்பா?
நம்ம வீட்டு விளக்குல விளக்கு.
ஆமா விளக்கு, அதுக்கு மேல விளக்கு,
அது மேல வி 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 வி
தெரியுதா? ஐயோ ஐயோ, எனக்கு இருந்ததே ஒரே ஒரு டெர்லின் சட்டை. ஆசையா 60 ரூபாய் கொடுத்து வாங்கினேன். திக்கி திக்கி தீச்சிட்டேடி. இது லாய்க்கப்படாதே. கூடிய சீக்கிரம் உங்க அப்பா ஒரு ஆற்காட்டுக்கு நீ போ, நான் டாலிய கூட்டிட்டு ஏற்காட்டுக்கு போறேன்.
யாருங்க அது டாலி? சும்மா டாலி டாலின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே.
உன் பாட்டி விசாரணை வேணாம். மென்னிய மனுஷனுக்கு ஒரு நிம்மதி இல்லாம போச்சு.
டாலி பாட்டிய பாக்குறதுக்கு எதுக்கு ரெண்டு?
அதுவா லில்லி மாறருக்கு கொண்டாட்டம்.
ஒண்ணும் கொண்டாட விட மாட்டேன். நீங்க எங்கேயோ போறீங்க.
ஆமாண்டி போறேன், என் இஷ்டம் போறேன்.
ஒண்ணு விட மாட்டேன்.
டாலி கண்ணு
டச் பண்ணாத மேன். ஏன் மேன் கண்கால் சப்பே?
கண்கால் சப்பையா?
அதான் மேன் உன் பேரோ.
என் பேர் கண்கால் சப்பை இல்ல, கனக சபை.
ஐ சி, கண்கால் சப்பே.
சரி, உன் இஷ்டம் அதுதான் கூப்பிட்டுக்கோ.
சதா மேன், உனக்காக இங்க எவ்வளவு நாய் காத்து இருக்குது.
நான் இங்க காத்திருக்குதா? நான் எலும்பு துண்டா?
No man, it's time.
ஓஹோ, நேரம் ஆயி போச்சுன்னு ஃபீல் பண்றியா? அது வந்து என் பொண்டாட்டி கிட்ட பெரிய தகராறு பண்ணிட்டு இங்க வரத்துக்குள்ள பெரும்பாடா போச்சு டாலி.
உனக்கு பொண்டாட்டிக்குது.
அப்படி ஒரு உடான்ஸ் விட்டு உன்னை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நான் கண்ணி கழியாத பியூர் பேச்சுலர். லேடினா ஜோடி என்ன வேலைன்னு கூட எனக்கு தெரியாது.
சதா போ மேன்.
டாலி டாலி கண்ணு, பாலைவனத்துல இருக்கிற பனை மரம் மாதிரி தனி மரமா நீ இருக்கிற. உன்னை பார்த்து நான் வெம்பி வெம்பி வேதனைப்படுறது உனக்கு புரியலையா?
ஓ, அதுக்கு நான் என்ன செய்யறது மேன்?
புடிச்சு போச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லு, 3 முடிச்சு உனக்கு போட்டுறேன்.
முடிச்சி? What meaning முடிச்சி?
ஓஹோ, முடிச்சுன்னா உனக்கு தெரியாதா? சர்ச்சுக்கு போய் ரிங்கு மாத்தி மாலை மாத்தி கைய கோத்து வெளிய வரணும்.
ஓ, வெட்டிங். என்ன மேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு உனக்கு என்ன தகுதிக்குது மேன்?
கை இருக்குது கட்டி பிடிக்க, கால் இருக்குது ஓடி பிடிக்க, வாய் இருக்குது டூயிட் பாட.
என்ன மேன், நீ முன்னால பயாஸ்கோப்ல பாட்டு எழுதி நிக்கிந்தியா?
எழுதி கிண்டல்ல கேட்டுக்கினே இருந்தேன்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உன் கையில மணிக்குதான் மணி.
எங்க பரம்பரையே பெரிய மிட்டா, எங்களுக்கு 1000 வேலி பட்டா. நாங்க உடம்பு குளிக்கிறது லாக்டோ விட்டா, வாய கொப்பளிக்கிறது போரன் விட்டா, பல்ல வளர்க்கிறது ஃபேண்டா.
Really?
Yes Dolly.
Darling.
Dolly கண்ணு, இவ்வளோ இன்பமயமான நேரத்துல மனச உருக்குற மாதிரி ஒரு பாட்டு பாடு கண்ணு.
உனக்கு எந்த சாங் மேன் பிடிக்கும்?
பயாஸ்கோப்ல மனோரமா பாடுதே அந்த பாட்டுனா எனக்கு ரொம்ப இஷ்டம்.
ஓ, மனோரமா சாங். வாவாஜாரே ஊட்டாண்டே நீ வதம் காட்டி நான் விட மாட்டேன். ஜாம் பாஜார் ஜக்கு நான் சைதா பேட்டை கொக்கு. வாவாஜாரே ஊட்டாண்டே நீ வதம் காட்டி நான் விட மாட்டேன். ஜாம் பாஜார் ஜக்கு நான் சைதா பேட்டை கொக்கு. எப்படி மேன் நம்ம சாங்?
சாங்காது சும்மா ஈரல் கறிய கட்சிக்கு ஈச்சங்கல்ல குடிச்ச மாதிரி சைன்னு இருந்தது. டாலி கண்ணு, உன் கண்ணா ரெண்டும் ஆஸ்திரேலியா ஆப்பிள் மாதிரியா இருக்கு. லேசா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிட்டா?
பார்த்து பண்ணும், அதுவும் லேசா பண்ணும். எப்படி மேன் இது?
சல்பேட்டால முழுகி சாராயத்துல நீச்சல் அடிச்ச மாதிரி ஒரு குட்டி போதை. டாலி கண்ணு.
என்னடா? மேன், பேலன்ஸ் நாளைக்கு வச்சுக்கலாம்.
டெய்லி தான் நீ பேலன்ஸ் வச்சுட்டே போற.
டாடா.
டாலி கண்ணு, கரெக்டா நாளைக்கு இங்க வந்துரு, இல்லைன்னா எனக்கு பைத்தியம் போச்சிடும்.
பைத்தியம் பிடிக்கட்டியா? நான் இருக்க வைத்தியம் பார்க்க. ஐயா, டாலி கண்ணா ஓகே, டெய்லி பேலன்ஸ் வச்சுட்டு போறாளா? தோ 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 தோ.
அதை ஏன் கூப்பிடுறப்போ?
ஒட்டு தாலி கட்டின என்கிட்ட ஒரு நாளாவது இந்த மாதிரி பேசிருக்கேனே.
எப்ப வந்த நீ?
எப்ப வந்தனா? எங்க பரம்பரை பெரிய மிட்டா, 1000 வேலி எங்க பட்டா, கொப்பளிக்கிறது போன் விட்டா, பல்லு வளர்க்கறது ஆண்டாவா?
அப்பவே வந்துட்டியா நீ?
எப்ப வந்தானே? ஒருத்தி வச்சு காப்பாத்த லாட்டரி அடிக்க உனக்கு காதல் வேற ஒரு கேடா. நீ வீட்டுக்கு வா, உன் கையை கால
கையை கால என்ன தென்மொழி, நீ என்ன தப்பா நினைக்கிற. அந்த பொண்ணுக்கு பைத்தியம்.
என்னது பை பை பைத்தியமா?
ஆமா, அது பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அதுக்கு காதல் பைத்தியம். எங்க டாக்டர் சொன்னாரு, மனோ தத்துவ முறைப்படிதான் இதுக்கு கியூர் பண்ண முடியும், போடா எங்கேயாவது பூந்தோட்டத்துல காதல் பண்ணுன்னு அனுப்புனாரு. அதனாலதான்
இங்க கூட்டிட்டு வந்து பைத்தியம் பாக்குறீங்களா?